வணக்கம். நற்றிணையில நம்ம இன்னைக்கு 201வது பாடல். இது நம்ம அடுத்து பார்க்க போற மூன்று பாடல்கள் குறிஞ்சி, பாலை, நெய்தல், மூன்று திணைகள் பார்க்க போறோம். இது வந்து குறிஞ்சி திணை, பரணருடைய பாடல். இது கைக்கிளை பாடல் அப்படின்னு சொல்லலாம். கைக்கிளை அப்படின்னா ஒரு தலை காதல், ஒரு பக்கமாக காதலிப்பது. அது பெரும்பாலும் ஆண் காதலிப்பதாக தான் இருக்கும். சங்க பாடல்கள்ல கைக்கிளை என்பது பெரும்பாலும் ஆண் ஒரு பெண்ணை விரும்பி தன்னுடைய மன குமுறலை சொல்ற மாதிரியான பாடல்களா தான் இருக்கும். இங்க வந்து பாணன் அவனோட கூட இருக்கிற பாங்கனாக இருப்பவன் சொல்கிறான், நீ அந்த பெண்ணை வந்து பார்க்காத, அவ உனக்கு கிடைக்க மாட்டா, நீ சொல்றதெல்லாம் கேட்கக்கூடிய இது அவளுக்கு கிடையாது, அதனால நீ அவளை பார்க்காத. அப்புறம் அது இல்லாம அவள் வந்து அருங்கடி காவல் உடையவள், குறவனுடைய மகள், காவல் உடையவள், நீங்க உன்னால வந்து அவளை அடைய முடியாது, நீ பார்க்காத அப்படின்னு சொல்லி பாங்கன் அவனை இடித்துரைக்கிறான். இவன் வந்து வேண்டாம், இது வேண்டாம், தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கு தலைவன் வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, இல்ல என்னுடைய காதல் உண்மையானது, அது எனக்கு நிச்சயமா நடக்கும், என்னுடைய மனதில் அவள் கொல்லிப்பாவையை போல எப்பொழுதும் வீற்றிருக்கிறாள் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுதான் இந்த பாடல். இந்த கொல்லிப்பாவை அப்படிங்கிற அந்த மித்து, அந்த தொன்மம் வந்து நிறைய பாடல்கள்ல வந்திருக்கிறத நம்ம பாக்குறோம். அதாவது தெய்வத்தால இயற்றப்பட்ட ஒரு பெண் உரு அப்படிங்கிற மாதிரி கொல்லிப்பாவை அப்படிங்கிற ஒரு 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 இதை பத்தி ஒரு மித்து வந்து ஒரு தொன்மம் வந்து சங்க இலக்கியங்கள்ல நிறைய இடங்கள்ல, அதாவது அணங்கு அப்படின்னு பேசப்படும். அணங்கு வேற, கொல்லிப்பாவை வேற. அணங்கு வந்து வருத்துகின்ற தெய்வம், லைக் யட்சின்னு சொல்ற மாதிரி. ஆனா கொல்லிப்பாவை அப்படிங்கிறது அழகாக செதுக்கி வைக்கப்பட்ட ஒரு சிற்பம். அந்த சிற்பம் போல அழகுடையவள், அந்த மலையில ஏதோ ஒரு தெய்வத்தால ஏற்றி வைக்கப்பட்ட சிற்பம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தொன்மம் வந்து சங்க இலக்கியங்கள்ல இருக்கு, கொல்லிப்பாவை அப்படிங்கிற மாதிரி. சோ இங்க வந்து அவள் கொல்லிப்பாவையை போல, அந்த கொல்லிப்பாவையினுடைய உருவத்துக்கு எதுவுமே ஆகாது. ஏன்னா அது மலையில இருந்தாலும் கூட மழை, காற்று, இடி, மின்னல், வெயில் எது வந்தாலும் அந்த கொல்லிப்பாவையினுடைய அழகு சிதையவே சிதையாது. அது போல அவள் என்னுடைய மனதில் எப்பொழுதும் வீற்றிருக்கிறாள் அப்படிங்கிறத அவன் இந்த பாட்டுல சொல்றான். அதான் இந்த பாடல். மலை உறை குறவன் காதல் மடமகள் பெறல் அருங்குறையல் அருங்கடி காப்பினள் சொல் எதிர் கொள்ளாள் இளையள் அணையோள் உள்ளல் கூடாது என்றோய். இது ஒரு டைலாக், உள்ளல் கூடாது என்றோய். மற்றும் செவ்வேர் பலவின் பயம்கெழு கொல்லி தெய்வம் காக்கும் தீது தீர் நெடுங்கோட்டு அவ்வெள்ளருவி குடவரை அகத்து கால் பொருது இடுப்பினும் கதழ் உரை கடுகினும் உறும் உடன்று எரியினும் ஊறு பல தோன்றினும் பெருநிலம் கிளறினும் திருநல உருவின் மாயா இயற்கை பாவையின் போதல் ஒல்லாள் என் நெஞ்சத்தாளே.
இங்க அப்படி தெய்வத்தால, இயற்கை தெய்வத்தால செய்து வைக்கப்பட்ட கொல்லிப்பாவையானது அந்த மலையகத்துல எப்படி என்றும் மாறாமல் எந்த ஊரும் வராமல் நிலைத்து நிற்குமோ அது போல அவள் என் நெஞ்சத்தில் நிலைத்து நின்றிருக்கிறாள் அப்படிங்கிறத தலைவன் சொல்றான். முதல்ல வரக்கூடிய 4 வரி வந்து பாங்கனுடைய அவனுடைய வசனம். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, மலை உரை குறவன் காதல் மடமகள். மலை மேல இருக்கக்கூடிய, மலை மேல வாழக்கூடிய குறவர்களுடைய அந்த தலைவனாக இருக்கக்கூடியவனுடைய மடமகள், அவளுடைய இளமை பொருந்திய சிறிய பெண் அவள். பெரிய, அதாவது அந்த குடிக்கு தலைவன் அவன், அந்த தலைவனுடைய மகள் அவள். அப்போ பாதுகாப்பு அதிகம். பெறல் அருங்குறையள், அவள் பெறுவதற்கு அருமையானவள். நீ நினைக்கிறது போல போயெல்லாம் அவளை பார்த்து அடைஞ்செல்லாம் முடியாது. நீ போய் அவளை பார்த்து காதலிச்சு திருமணம் செய்து கொள்வதெல்லாம் நடக்காது. பெறல் அருங்குறையள், அவள் பெறுவதற்கு அருமையானவள். அருங்கடி காப்பினள், அதாவது அது மட்டும் இல்லாம அருங்கடி காப்பு, பாதுகாவல் மிகுதியாக இருக்கக்கூடிய குறவர்களுடைய குடியது. அங்க அப்படி எளிமையாக யார் வேண்டுமானாலும் உள்ளே நுழைஞ்சிடவோ பாத்திரவோ முடியாது. அதனால பாதுகாப்பு அதிகமாக இருக்கக்கூடிய இடத்தில் வசிக்கிறவள். சொல் எதிர்கொள்ளாள் இளையள். அதோட மட்டும் இல்லாம அவ உன்னை விட ரொம்ப உன்னுடைய காதலை புரிந்து கொள்வதற்கு அளவுக்கு அவளுக்கு வயதும் போதாது. அவ சின்னவ, ரொம்ப வயதில் சின்னவள். அதனால அவ வந்து சொல்ல மாட்டான். இப்படி ஒரு பொருளும் எடுத்துக்கலாம். அல்லது நீ சொல்வதையெல்லாம் கேட்டு புரிந்து கொண்டு அதற்கு பதில் கொடுக்கக்கூடிய அளவிற்கு பக்குவம் இன்னும் அவளுக்கு வரல. அந்த காதலை எதிர்கொள்கிற அளவுக்கு அவளுக்கு இல்லை. அதனால அவள் வந்து சொல் எதிர்கொள்ளாள் இளையள். இளையள் அப்படிங்கிறது வயதில் குறைந்தவள். அணையோள் உள்ளல் கூடாது. இப்படியெல்லாம் இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறதுனால நீ அவளை நினைக்காதே. உள்ளல் நினைத்தல், நினைக்காத, அவளை நீ நினைக்காதே அப்படின்னு சொல்லி பாங்கன் வந்து தலைவனிடம் சொல்றான். அதுக்கு தலைவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இங்க இல்ல, அவளுடைய உருவம் என்னுடைய மனதுல அப்படியே பதிந்து போய்விட்டது. எப்படி என்றால், இயற்கையால உருவாக்கப்பட்ட கொல்லிப்பாவை எப்படி எந்த ஊரும் இல்லாமல் மலையகத்தில் நின்று விளங்குமோ அது போல அவள் என் மனதில் நிலை பெற்று விட்டாள். இனிமே அதை மாற்ற முடியாது. எப்படியாவது அவளை நான் அடைந்தே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி அவன் பதில் சொல்றான். அதான் அடுத்து வரக்கூடிய பகுதி. செவ்வேர் பலவின் பயம் கெழு கொல்லி தெய்வம் காக்கும் தீது தீர் நெடுங்கோட்டு அவ்வள் அருவி குடவரையகத்து. எங்க இருக்கு அந்த இது அப்படின்னு சொல்றாரு. செவ்வேர் பலவின், அழகா நல்லா நன்றாக வேர்விட்டு இருக்கக்கூடிய பலாமரங்கள், பயம் கெழு கொல்லி, அந்த கொல்லிமலையில பயங்கெழு நிறைய பலாப்பழங்களை தரக்கூடிய அந்த மலைச்சாரலிலே தெய்வம் காக்கும் தீது தீர் நெடுங்கோட்டு அவ்வள் அருவி குடவரையகத்து. தெய்வங்களால் காக்கப்படக்கூடிய அந்த மலைச்சாரல்ல அங்க இருக்கக்கூடிய குடவரையில, அந்த மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மலைச்சாரல்ல இருக்கக்கூடிய இந்த கொல்லிப்பாவை. மேபி ஒரு காலத்துல ஏதாவது அப்படி ஒரு உருவம் இருந்திருக்கலாமா இருக்கும், செய்து வைக்கப்பட்ட சிலைகள் அங்க இருந்திருந்திருக்கலாம். அவ்வெள்ளருவி குடவரை அகத்து அதாவது பலாமரங்கள் மலர்ந்திருக்கக்கூடிய அந்த அருவி சாரல் விழக்கூடிய மலையினுடைய மேற்கு பக்கத்திலே வடித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தெய்வ சிலை போல இருக்கக்கூடிய கொல்லிப்பாவை. அது அந்த பாவை கல் பொருது இடுப்பினும் மிக பெரியதாக இடி இடித்து மழை பெய்யும் போது இடி இடித்தாலும், கதழ் உரை கடுகினும் பிரிதியாக மழை பெய்தாலும், உறும் உடன்று எரியினும் இடி இடித்து அதன் மேல் மோதினாலும், ஊறு பல தோன்றினும் என்ன மாதிரியான துன்பம் தோன்றினாலும், பெருநிலம் கிளறினும் நிலமே கிழிந்து பிளப்பது போல ஊறுகள் நேர்ந்தாலும் கூட, திருநல உருவின் மாயா இயற்கை பாவையின் தன்னுடைய செய்து வைக்கப்பட்ட போது இருந்த அழகு எப்படி இருக்கிறதோ அதே போல அந்த புலிப்பாவை ஒரு ஊரும் நேராமல் எப்படி அந்த மலையகத்தில் விளங்குமோ அதே போல அப்படி அவள் எப்ப என் மனதுக்குள்ள வந்தாலோ அதுல இருந்து அப்படியே நிலைச்சு நின்னுட்டான். போதல் ஒல்லாள் என் நெஞ்சத்தானே. அந்த கொல்லிப்பாவை எப்படி அழியாமல் அங்கு நிற்கிறதோ அது போல அவளும் என்னுடைய மனதில் அழியாமல் எப்பொழுதும் என் மனதில் நின்று கொண்டிருப்பாள். அதனால நீ சொல்ற எந்த இதுவும் என்னால ஒத்துக்க முடியாது. நான் நிச்சயமாக எப்படி வந்து அந்த கொல்லிப்பாவைக்கு எதுவும் ஊறு நேருவதில்லையோ எந்த இயற்கை இடராலும் அது போல என்னுடைய காதலுக்கும் அப்படி எதுவும் நேராது, அது நின்று நிலைத்து வாழும் அப்படிங்கிறதாகவும் பொருளாக எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் இந்த பாடல், பரணருடைய பாடல் குறிஞ்சித்திணை. மலையை பற்றி பேசுவதனால குறிஞ்சித்திணை. நம்ம பாட்டை ஒரு தடவை பார்த்துடலாம். மலை உரை குறவன் காதல் மடமகள் பெறல் அரும் குறையல் அருங்கடி காப்பினள் சொல்லெதிர்கொள்ளாள் இளையள் அனையோள் உள்ளல் கூடாது என்றோய். அவன் சொல்லியிருக்கான், வாங்கன்னு சொல்லியிருக்கான் உள்ள, அப்படி சொன்னாயே இப்படி சொல்கிறாயே அப்படின்னு அவனுடைய டயலாகுமே திருப்பி சொல்லி, மற்றும் செவ்வேர் பலவின் பயம் கேழு கொல்லி தெய்வம் காக்கும் தீது தீர் நெடுங்கோட்டு அவ்வள் அருவி குடவரை அகத்து கால் பொருது இடுப்பினும் கதழ் உரை கடுகினும். கால்னா காற்று, காற்று வந்து வேகமாக மோதினாலும் கதழ் உரை கடுகினும் உரும் உடன்று எரினும். உரும்னா இடி, இடி வந்து வேகமாக அங்கே மோதினாலும் ஊறு பல தோன்றினும் பெருநிலம் கிளறினும் திரு நல் உருவின் மாயா இயற்கை பாவையின் போதல் ஒல்லாள் என் நெஞ்சத்தாள். அவள் எப்பொழுதும் என்னுடைய நெஞ்சத்திலேயே இருக்கிறாள், அதனால அவள் போவது என்பது அரிது அப்படின்னு சொல்லியிருக்கான். சரி, அடுத்த பாட்டு போலாம். அடுத்த பாடல் ரொம்ப அழகான பாட்டு, ரொம்ப அழகான வர்ணனை. பாலை அப்படின்னா கூட அழகான பாலைங்கிறது இங்க பிரிந்து போறதுனால இங்க பாலை திணை ஆயிற்று. பாலை பாடிய பெருங்கடுங்கோ, பாலை பாடுவதிலேயே சிறந்தவராகிய கருதப்பட, எப்படி குறிஞ்சிக்கு கபிலரோ அது போல பாலை பாடிய பெருங்கடுங்கோ. இங்க பாலை பாடிய பெருங்கடுங்கோ இந்த பாட்டுல வந்து தலைவரும் தலைவியும் உடன் போகிறார்கள்.
ரெண்டு பேரும் கிளம்பி தலைவனுடைய ஊருக்கு போறாங்க. தலைவனுடைய ஊர்ல இருந்து கிளம்பி தலைவனுடைய ஊருக்கு போறாங்க. அந்த போகக்கூடிய இடைவழி ஒரு காடு. அது நம்ம எப்பவுமே பார்த்ததுதான். உடன்போக்கு என்பது பெரும்பாலும் காட்டு வழியாகத்தான் நிலவும் அப்படிங்கிறது. ரெண்டு ஊருக்கு நடுவுல ஒரு காடு இருந்திருக்கு. எல்லா sanga ilakkiya பாடல்கள்லயும் ரெண்டு ஊருக்கு நடுவுல ஒரு காடு இருந்திருக்கு. அது ஒரு ஆச்சரியகரமான டோபோகிராஃபி தான் அது. இப்போ வந்து இங்க வந்து சொல்றான், இந்த காடு வந்து உன் தந்தைக்குரிய காடு. அந்த உன் தந்தைக்குரிய காட்டு வழி அவ இது வரைக்கும் இந்த காட்டுக்குள்ள வந்தது கிடையாது. ஏன்னா நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, அவங்க வந்து திணைப்புணம் காக்க போவாங்க, அவ்வளவுதான். மீன் நெய்தலா இருந்தா மீன் உணக்க போவாங்க, கடற்கரையில விளையாட போவாங்க. மற்றபடி இடங்கள் அவங்களுக்கு அனுமதி இல்லை. பெண்கள் அவ்வளவு தூரம் எல்லாம் தாண்டி போறதெல்லாம் கிடையாது. இங்க வந்து இவர்கள் அவங்க அவளுடைய வீட்டை விட்டு கிளம்பி வெளியில வந்து இவனுடைய ஊருக்கு போற வழியில இருக்கக்கூடிய காடு இவன் தந்தைக்குரியது, தம் தலைவியினுடைய தந்தைக்குரியது. அதனால சொல்றா, பாரு உன் தந்தையினுடைய காடு எவ்வளவு அழகா இருக்கு அப்படிங்கிறத நீ பாரு அப்படிங்கிறத சொல்றான். இப்ப தந்தையினுடைய காடு அப்படின்னும் போது அவர்கள் எனக்கும் உறவினர்கள் தான் இனிமே, அதனால அவர்களால எந்த ஊரும் வராது. ஏன்னா காட்டுல வழியாக போறதுல ரெண்டு பயம். ஒண்ணு இந்த காட்டுல வாழக்கூடிய விலங்கினங்களால வரக்கூடிய பயம், இன்னொன்னு தமர் சார்ந்த உறவினர்கள் வந்து எங்க அடிச்சு கூட்டிட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற பயம். இப்ப இந்த ரெண்டுமே கிடையாது. தந்தையினுடைய காடு, அதனால நம்ம பயம் இல்லாமல் இந்த காட்டு வழியாக போல, இந்த காடு எவ்வளவு அழகா இருக்கு அப்படிங்கிறத நீ பாரு அப்படின்னு சொல்லி அவளுக்கு அவன் விளக்கி சொல்றான். அந்த காட்டினுடைய அழகை அவன் காட்டுறான். அதான் இந்த பாடல். புலி பொறச் சிவந்த புலாலம் செங்கோட்டு ஒலிபல் முத்தம் ஆர்ப்ப வலி சிறந்து வன் சுவல் பராரை முறுக்கி கன்றொடு மடப்பிடி தழிய தடக்கை வேழம் தேன்சை பெருங்கிளை இரிய வேங்கை பொன்புரை கவளம் புறந்தருபு ஊட்டும் மாமலை விடரகம் கவையி காண்பர கண்டிசின் வாழியோ குருமகள் நுந்தை அருமீன் பயந்த அறம் செய் திங்கள் செல் சுடர் நெடுங்கொடி போல பகல் பூங்கோங்கம் அணிந்த பல் பூங்கோங்கம் அணிந்த காடே. கோங்க மலர்கள் மலர்ந்திருக்கின்றன, வரிசையாக மலர்ந்திருக்கின்றன. அப்படி வரிசையா மலர்ந்திருக்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா, கார்த்திகை நாள்ல முழு நிலவு சேரும் பொழுது, கார்த்திகை நம்ம எந்த மாசத்துல முழு நிலவு வருதோ அதுதான் அந்த மாசத்துக்குரிய நட்சத்திரம் இல்லையா? அது நமக்கே தெரியும். சித்திரை மாதத்துல சித்திரை நட்சத்திரத்தை அன்னைக்கு முழு நிலவு வரும், வைகாசியில விசாகத்தன்னைக்கு முழு நிலவு வரும். இந்த முழு நிலவு அந்த மாதத்துல என்னைக்கு வருதோ அந்த நட்சத்திரம் முக்கியமான ஒரு நட்சத்திரமாக வணங்கப்படும். பெரும்பாலும் தெய்வங்களுக்குரிய நட்சத்திரங்களாக அவை போற்றி வணங்கப்படும். இப்போ அந்த அந்த மார்கழியில, அதாவது எந்த மாதத்துல பௌர்ணமியில எந்த நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திரம் விசேஷமானது, அவ்வளவுதான். நம்ம அது ஒரு ஒரு அப்படியே பாத்துக்கலாம், எந்தெந்த மாசத்துல பௌர்ணமியில வருது அப்படிங்கிறத பாத்துக்கலாம். இங்க அந்த கார்த்திகை நாள்ல முழு நிலவு சேரக்கூடிய அந்த நாள்ல விளக்கேற்றி வைத்து அறம் செய்து வழிபடுவது என்பது அந்த காலத்திய மரபு. அதுதான் இங்க சொல்றான், அருமீன் பயந்த அறம் செய் திங்கள். அருமீன் கார்த்திகை நட்சத்திரங்கள், கார்த்திகை நட்சத்திரம் முழு நிலவோடு சேரக்கூடிய அந்த நாள்ல அறம் செய்து அங்கே இறைவனை வழிபட்டு அறம் செய் திங்கள் செல் சுடர் நெடுங்கொடி போல விளக்கேற்றி கார்த்திகை மாதத்துல விளக்கேற்றி வைத்து வழிபடுற வழக்கம் பெரிய தொன்று தொட்டு வரக்கூடிய வழக்கம். அப்ப அது நீளமாக கொடி போல விளக்குகளை அழகாக ஏற்றி வைத்து மக்கள் வழிபடுவதை போல இங்க கோங்கு மலர்களுடைய மலர்கள் மலர்ந்திருக்கின்றன. நீ பாரு, இந்த காட்டுல இந்த கோங்கு மலர்கள் மலர்ந்திருக்கு, வரிசையா அந்த கிளையில அப்படி ஃபுல்லா மலர்ந்திருக்கு, கோங்கம் ஃபுல்லா மலர்ந்திருக்கு. அது பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறது என்றால், கார்த்திகை மாதத்தில் வெண்ணிலவு வரக்கூடிய முழு நிலவு வரக்கூடிய அந்த நட்சத்திர நாளில் மக்கள் வரிசையாக விளக்கேற்றி வழிபடுவதை போல இந்த காட்டுல இருக்கக்கூடிய கோங்க மரம் இருக்கு, அதை பாரு அப்படிங்கிறான். எங்க அவ வந்து பார்க்காம விட்டுற போறாளோ அப்படின்னு அந்த வழியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மரமாக காட்டிக்கொண்டு ஒவ்வொரு காட்சியாக காட்டிக்கொண்டு அவளை அவன் அழைத்து கொண்டு போகிறான். அந்த காட்டுல இப்போ ஒரு யானை இருக்கு. ஒரு ஆண் யானை தன்னுடைய பிடியோடு பெண் யானையோடும் தன்னுடைய கன்றோடும் இருக்கிறது. அது அங்க புலியை குத்தி கொன்று சிவந்த மறுப்புகளை உடையது. மறுப்புனா தந்தம், தந்தங்களை உடையது. அந்த தந்தத்துக்கு கீழே முத்துக்கள் திரள்கின்றன, முத்துக்களுடைய ஒலி எழும்புகிறது. இங்க வந்து முத்து வந்து சிப்பியினுடைய வயிற்றுலதான் பிறக்கும் அப்படின்னா கூட 20 இடங்கள்ல இருந்து முத்து தோன்றும் அப்படின்னு சொல்லி ஓமான சங்கிரகம் அப்படிங்கிற ஒரு நூல்ல சொல்லப்பட்டிருக்கு. எங்கெல்லாம் முத்துக்கள் தோன்றும் அப்படிங்கிறது. ஆனா எல்லா முத்துக்களும் அணியக்கூடிய முத்துக்கள் அல்ல. சிப்பியிலிருந்து வரக்கூடிய அந்த முத்து ஒன்றுதான் ஆபரணமாக அணிந்து கொள்ளக்கூடிய முத்து. மற்ற முத்துக்கள்லாம் அழகாகவும் அந்த அதனுடைய உருவ ஒற்றுமை கருதியும் முத்துக்கள் பிறக்கின்றன என்று சொல்லப்படுவது. எங்கெங்க எந்தெல்லாம் முத்து பிறக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாட்டு இருக்கு. முத்து பிறக்கும் இடங்களாக 20 அந்த பாட்டு சொல்லுது. தந்தி, வராகம், மருப்பி, பூக்கந்தழை, கதளி, நந்து, சலஞ்சலம், மீன்தலை கொக்கு, நளினமின்னார், கந்தரஞ்சாலி, கழைக்கண்ணல் ஆவின், பல்கட் செவிக்கார், இந்து உடும்பு கரா முத்தம் ஈனும் 20மே. 20 இடங்கள்ல இருந்து முத்து கிடைக்கும். எங்க இருந்து அப்படின்னா யானையினுடைய கொம்பு. இந்த யானையினுடைய கொம்பு அந்த வெண்மை நிறத்துல முத்து போல இருக்கிறது, அதனால அதை எடுத்துக்கலாம். பன்றியினுடைய கொம்பு, முத்துச்சிப்பி, பாக்கு மரம். அந்த பாக்குல அந்த குலை தள்ளும் போது பாத்தீங்கன்னா உருண்டை உருண்டையா முத்துக்களை போலதான் இருக்கும். வாழை மரம், நத்தை, சஞ்சலம் அப்படின்னா வலம்புரி, மீனினுடைய தலை, அப்புறமா வந்து கொடுக்கு தலை, தாமரை, பெண்களுடைய கழுத்து, நெற்றி, அந்த வேர்வை அப்படி உருண்டு திரண்டு வரும்போது முத்துக்களை போல இருப்பது, நெல்லு, நெல்லினுடைய கதிர் மணிகள், மூங்கில், மூங்கில்ல அப்படி திரண்டு வரக்கூடிய அந்த கணுக்கள்ல, கரும்பு, மாட்டுப்பல், பாம்பு, முகில், முகில்னா மேகம், கற்பூரம், முதலை, உடும்பு, இந்த மாதிரி 20 இடங்கள்ல இருந்து முத்துக்கள் பிறக்கும் அப்படின்னு ஒரு பாடல் சொல்லப்படுகிறது. இங்கே அதுதான் சொல்றான். புலி பெற சிவந்த, புலி போற சிவந்த புலாலம் செங்கோட்டு. புலியை குத்தி வாங்கினதுனால அதனுடைய மறுப்புகள் சிவந்திருக்கின்றன, அந்த யானையினுடைய தந்தங்கள் சிவந்திருக்கின்றன. ஒலி பல் முத்தம் ஆர்ப்ப, அந்த யானை தந்தம் முத்து போல இருக்கிறது. வலி சிறந்த, இப்படிப்பட்ட வலிமை மிகுந்த அந்த ஆண் யானையானது வல் சுவல் பராரை முறுக்கி, வல் சுவல்னா நன்றாக அடி பருத்திருக்கக்கூடிய மரத்தை பிடுங்கி எடுத்து அது உணவாக உண்கிறது. கன்றோடு மடப்பிடி தழிய தடக்கை வேழம், நீண்ட நிலத்தை தோய்வதை போன்ற தும்பிக்கையை உடைய அந்த வேழமானது தன்னுடைய கன்றோடும் இளமை பொருந்திய தன்னுடைய பெண் துணையோடும் ஒன்றாக அந்த காட்டில் சுற்றி கொண்டிருக்கிறது. பொன் புரை கவளம் புறந்தருபு ஊட்டும் மாமலை விடரகம் கவை. அதாவது பொன் போன்ற நிறமுடைய பூக்கள் நிறைந்திருக்கக்கூடிய வேங்கை மரத்தினுடைய கிளைகளை ஒடித்து, கிளைகள் ஃபுல்லா பூக்கள் பூத்திருக்கிறது, அந்த கிளையை ஒடித்து அது உணவாக எடுத்துக்கொள்கிறது. அந்த கிளையை ஒடிச்சு அது சாப்பிடுது. பொன்புரை கவளம், கவளம்னா உணவு தானே, யானைக்கு கொடுக்கக்கூடிய உணவினுடைய உருண்டைக்கு கவளம் அப்படிங்கிறது. ஒரு வாய் சாப்பிடு நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு வாய், இந்த ஒரு வாய்ங்கிறது ஒரு உணவு, ஒரு உருண்டை. அது போல கவளம் அப்படின்னா யானையினுடைய ஒரு வாய் உணவு. இப்போ இங்க இது வந்து வேங்கை மர பொன் போன்ற பூக்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த வேங்கை மரத்தினுடைய கிளையை ஒடித்து தானும் உண்டு தன்னுடைய குடும்பத்திற்கும் தருகிறது. அப்படிப்பட்ட மாமலை விடரகம், விடரகம்னா பிளவுகளை இருக்கக்கூடிய இந்த மலைப்பகுதியில இருக்கக்கூடிய இந்த காட்டினுடைய அழகை நீ பாரு. ஊட்டு விடரகம் கவையி காண்வர கண்டிசின் வாழியோ குருமகள். இந்த காட்டினுடைய அழக பாரு. நம்ம இந்த வழியா தான் போறோம். இது உந்தை நுந்தையினுடையது, உன்னுடைய தந்தை. நுந்தைனா உன் தந்தை, உன் தந்தையினுடையது இது, அவருடைய காடு. அருமீன் பயந்த அறம் செய் திங்கள், அருமீன் கார்த்திகை நட்சத்திரங்கள் விளங்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரமும் வெண்ணிலவும் சேரக்கூடிய அந்த நாள்ல அறம் செய் திங்கள், நல்ல நல்லவற்றை செய்து அறம் செய்து அதை வாழ்த்தக்கூடிய அந்த நாள்ல செல் சுடர் நெடுங்கொடி போல, நெடுங்கொடி போல விளக்குகளை ஏற்றி வைத்து மக்கள் வணங்குவார்கள். அப்படி இருப்பது போல அங்கே கோங்க மலர்கள் வரிசையாக அந்த கிளைகளில் மலர்ந்திருக்கின்றன. அதையும் நீ பார். பல்பூங்கோங்கம் அணிந்த காடே, அணிந்த அப்படின்னாலே அழகுற அணிந்த அப்படிங்கிறது. அப்ப அந்த காடு அவ்வளவு அழகா இருக்கு. அந்த அழகான காட்சிகளை இது வரைக்கும் பார்த்ததில்லை. அதனால இது இன்னொன்னு என்ன, இந்த பாட்டுல இருக்கிற ஃபீல் என்ன அப்படின்னா, அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அழகா இருக்க போகுது. அவங்க வந்து துன்பகரமான பாலை நிலத்துல போல, அவங்க வந்து காட்டு வழியா போறாங்கன்னாலும் கூட மிக அழகான காட்சிகளை கண்டு அந்த இல்லறம், அவளுடைய காதல் வாழ்க்கை மிக இனிமையானதாக தொடங்க போகிறது. அவள் மிகச்சிறந்த இல்லறத்தை, அதாவது எப்படி களிறு வேழம் பிடியோடெல்லாம் இருக்கு தன் குடும்பத்தோடு இருக்கிறதோ அது போல அவளும் பிள்ளைகளை இன்று அவள் மகிழ்வான வாழ்க்கையை வாழப்போகிறாள். அதற்கான ஒரு முன்னோடி தான் இது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு நேர்மறையான ஒரு இதோட உடன்போக்கை வந்து ரொம்ப அழகா இந்த பாடல் பாடியிருக்கிறது. பாலை பாடிய பெருங்கடுங்கோ. சரி, பாட்டு புரியுது இல்லையா? ஓகே, நம்ம அடுத்த பாட்டு போயிடலாம். இப்போ அடுத்த பாட்டு வந்து இந்த ஊர் அலர் தூற்றி அவனை பார்க்கலன்னா என்னால இருக்க முடியாது, ஆனால் அவன் வருவதை இந்த ஊர் தடை செய்து விட்டது. இந்த அலர் தூற்றி தூற்றி இந்த ஊரானது பலவாறு பேசி அவன் வருவதை இல்லாமல் செய்து விட்டது. இப்ப அவன் வர்றதும் இல்லை, இப்ப நான் எப்படி அவனை பாக்குறது, அவனை பார்க்காம என்னால இருக்கவும் முடியலையே அப்படின்னு சொல்லி தலைவி அந்த ஊரை திட்டி தன்னுடைய நிலைமையையும் தெரியப்படுத்துறார். உலோச்சனார் நிறைய நெய்தல் திணை பாடல்களை எழுதியிருக்கிறார். அதுதான் இந்த பாடல். முழங்கு திரை கொழிய மூரி எக்கர் தடம் தாழை முள்ளுடை நெடுந்தோட்டு அகமடல் பொதுளிய முகை முதிர் வான் பூ கோடுவார்ந்தன்ன வெண்பூந்தாழை எரி திரை உதைத்தலின் பொங்கி தாது சோர்வு சிறுகுடி பாக்கத்து மருகு புலா மறுக்கும் மணம் கமழ் காணல். இது ஃபுல்லாவே வந்து தாழையினுடைய வாசனை அந்த ஊரினுடைய தெருக்கள்ல வீசுகிறது அப்படிங்கிறத சொல்றது, அவ்வளவுதான். இயைந்த நம் கேண்மை ஒரு நாள் பிரியினும் உய்வு அரிது என்னாது கதழ் பரி நெடுந்தேர் வரவு ஆண்டு அழுங்க செய்த தன் தப்பல் அன்றியும் உயவு புணர்ந்தன்று இவ் அழுங்கல் ஊர். இந்த அழுங்கல் ஊர் எப்பொழுதும் அலர் தூற்றியே மாயின்ற இந்த ஊர் பேசி பேசி ஏதோ தேர் வருதே, யார் வரா தெரியலையே, இவனை பார்க்க வரான் அவளை பார்க்க வரான் அப்படியே பேசி அவனை வரவிடாமல் செய்து விட்டது. இந்த அழுங்கல் ஊர் அவனை வரவிடாமல் செய்துவிட்டது. ஆனால் அவனை பார்க்காம என்னால இருக்க முடியல. ஒரு நாள் பிரியினும் உய்வு அரிது என்னாது, ஒரு நாள் பார்க்கவில்லை என்றாலும் அந்த வேதனையிலிருந்து என்னால உய்ய முடியாது என்பதை புரிந்து கொள்ளாத இந்த ஊர் அலர் தூற்றி தூற்றியே அவனை வரவிடாமல் செய்து விட்டது. இப்ப எப்படிதான் இது தாங்கிறது? அப்போ இது வந்து சுவைப்புறமாக அவன் இருக்கான். தலைவன் வந்துட்டான். தலைவன் வந்ததை பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்போ தலைவன் புரிஞ்சுப்பான், ஓ இது வந்து அவங்களுக்கு கஷ்டம் வந்துடுச்சு போல இருக்கு, இனிமே வந்து அவங்களால பழையபடியெல்லாம் வர முடியாது, விரைவில் திருமணம் செய்து கொள்வோம் அப்படிங்கிறது. இங்கே வந்து தாழை மடலினுடைய மனம் புலால் நாற்றம் வீசுகின்ற அந்த தெருக்களில் காற்று வீசும் போது அந்த தாழையினுடைய மனம் பரவி அந்த தெருக்களை மனம் மிகுந்ததாக செய்கிறது. அப்படின்னும் போது இந்த பாட்டை எப்படி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்ப அலர் இருக்கிறது, அந்த அலர் வந்து புலால் நாற்றம் அடிப்பது போல இருக்கு. ஆனால் அவன் திருமணம் செய்து கொண்டான் என்றால் எப்படி தாழையினுடைய பூந்துகள்கள் பரவி மனம் வீசுகிறதோ அது போல இந்த ஊரும் இனிமே பாராட்ட ஆரம்பிச்சிடும்.
ரகசியமா சந்திச்சாதானே அலர் தூற்றுது. திருமணம் செய்து கொண்டு குடுத்தனம் நடத்த ஆரம்பிச்சா எங்கே அலர் தூற்றுவது? அதனால அதை மாற்றுவதற்கு ஒரே வழி, புலால் நாற்றத்தை மாற்ற எப்படி தாழை பயன்படுகிறதோ அதை போல இந்த அலரிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டை அவ சொல்லியிருக்கா. அழகான பாட்டு, ரொம்ப புட்சாலி தான் இல்லையா? சரி, முதல் 6 வரியுமே வந்து தாழை எப்படி மலர்ந்து மனம் வீசுகிறது, அவ்வளவுதான். இதே மாதிரி நம்ம முன்னாடி ஒரு பாட்டு பார்த்திருக்கோம், கிட்டத்தட்ட 5-6 வரிக்கு தாழை மலர்ந்ததை பத்தியே ஒரு பாடல். முழங்கு திரை கொழிய மூரி ஏக்கர், முழங்குகின்ற திரை கொண்டு வந்து சேர்த்து போட்ட மூரி ஏக்கர் மணல் திட்டுகள். தடம் தாழ்த்தாழை முள்ளுடை நெடுந்தோட்டு, நன்றாக அகன்று விரிந்து வளர்ந்திருக்கக்கூடிய தாழையினுடைய மடல்கள். அதனுடைய வெளிப்பகுதி அந்த பார்த்தோம்னா கத்தாழை மாதிரி நல்லா பெருசு பெருசா இருக்கும். முள்ளுடை, முள்ளு இருப்பதாக தடந்தாழ்த்தாழை முள்ளுடை நெடுந்தோடு. மேல அந்த பூவை மூடி இருக்கிறது தோடு அப்படின்னு சொல்லுவாங்க. நெடுந்தோடு, முள்ளுடை நெடுந்தோடு. அவர் எவ்வளவு அழகா டிஸ்கிரைப் பண்றாரு பாருங்க பாட்டை. அகமடல் பொதுளிய முகை முதிர் வான்பூ. உள்ளுக்குள்ள பொதுளிய அப்படின்னா அப்படி வச்சிருக்கிற, பொதிச்சு வச்சிருக்கிற. அகமடல் பொதுளிய முகை முதிர் வான்பூ. முகை, அந்த முகைங்கிறது முட்டு, அது அப்படி கொஞ்சமா அப்படி வளர்ந்து அப்படி வளர்ந்து வருது மேல. அகமடல் பொதுளிய, அகத்தினுடைய உள்ளுக்குள்ள வைத்திருக்கக்கூடிய, பொதுளியனா தோன்றிய, அந்த உள்ள இருந்து அப்படி மெதுவா அப்படி எழுந்து வருது அந்த பூ. அவ்வளவு அழகா இருக்குல்ல. அகமடல் பொதுளிய முகை முதிர் வான்பூ, முகை முதிர்ந்து வந்த அந்த வான்பூ, அழகான அந்த தாழம் பூவானது. கோடு வார்ந்தன்ன வெண்பூந்தாழை, கோடு வார்ந்தன்ன யானையினுடைய தந்தத்தை போல அழகாக வெண்மையானதாக மலர்ந்து வந்த அந்த தாழை எரி திரை உதைத்தலின் பொங்கு தாது சேர்ந்து, திரை அடல் கடல் அலை அடிப்பதனால அது நன்றாக இன்னும் மலர்ந்து அதனுடைய தாதுக்கள் எல்லா இடங்களிலும் பரவி விழுகின்றன. சிறுகுடி பாக்கத்து மருகு புலா மறுக்கும் மணம் கமழ் காணல். புலால் நாற்றம் வீசக்கூடிய தெருக்கள், பரதவர் குலம் இல்லையா, அதனால புலால் நாற்றம் வீசுகிறது மீன் உணக்குவதனால. ஆனால் இந்த தாழை மலர்ந்து காற்றடித்ததுனால, கடற்காற்று வேகமாக அடித்ததுனால அதனுடைய மகரந்த துகள்கள் எல்லாம் அங்கங்க பரவி சென்று இந்த புலால் நாற்றத்தையும் மீறி தாழம்பூவினுடைய வாசம் வீசுகிறது. மணம் கமழ் காணல், நன்றாக மணம் வீசக்கூடிய இந்த காணலையுடைய இந்த ஊரானது இயைந்தனம் கேண்மை ஒரு நாள் பிரியினும் உய்வு அரிது என்னாது. ஒரு நாள் அவனை பார்க்கவில்லை என்றாலும் கூட உயிர் தரிக்க முடியாது என்ற தன்மையை இந்த ஊர் உணர்ந்து கொள்ளவில்லை. அவனை பார்க்கலன்னா என்னால இருக்க முடியாது அப்படிங்கிறது இந்த ஊருக்கு புரியல. அதனாலதான் கதழ் பரி நெடுந்தேர் வரவு ஆண்டு அழுங்க.
மிக வேகமாக செல்லக்கூடிய குதிரைகள் பூட்டிய தேரிலே அவன் வந்ததை பார்த்த போதெல்லாம் இந்த ஊர் அலர் தூற்றி தூற்றி அவனை வரவிடாமல் செய்துவிட்டது. அவனும் எங்க யாராவது பார்த்து ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு பயந்து வராமையே விட்டுட்டான். கதழ் பரி நெடுந்தேர் வரவு ஆண்டு அழுங்க, அழுங்கன்னா வராமல் போக. செய்த தன் தப்பல் அன்றியும் உயவு புணர்ந்தன்று இவ்வழுங்கல் ஊரே. அதனால அது தன்னுடைய தவறை உணர்ந்து இந்த ஊர் வந்து உணர்ந்து கொள்ளவே இல்லை. இந்த ஊர் வந்து அவன் எதற்காக வருகிறான் என்பதை உணர்ந்து கொள்ளாமல் இந்த ஊர் அலர்த்தூற்றி அவனை வரவிடாமல் செய்துவிட்டது. ஆனால் அவனை பார்க்கவில்லை என்றால் என்னால் இருக்க முடியல. இவ்வளவு அழகான ஊர் இது. அந்த ஊரை பற்றி அவளுக்கு குறை இருந்தாலும் கூட அந்த ஊருடைய அழகு சிறப்பு பற்றிலாம் அவளுக்கு பெருமைதான். ஏன்னா நிறைய பாட்டுல நம்ம பார்த்தோம்னா மற்ற ஊர்களை விட நெய்தல் ஊர்களை பேசக்கூடிய ஒரு பெண்கள் வந்து அதிகமாக தன்னுடைய குடியினுடைய பெருமையை பேசுகிறார்கள். அது நிறைய பாட்டுல நம்ம கவனிச்சிருக்கலாம். மற்ற பாட்டுல எல்லாம் உணர்ச்சி இருக்கும். இந்த பாட்டுல என்னுடைய குடி, என்னுடைய ஊர் இப்படி இருக்கு, என்னோட ஊர் இது, இது வந்து இந்த மாதிரி அலர் தூற்றுகிற ஊர் தான், ஆனா அழகான ஊர். பாருங்களேன், புலால் நாற்றத்தையும் மீறி தாழை மணம் வீசுகின்ற ஊர் இது. அவ்வளவு அழகான ஊர் தான். ஆனா ஊர்ல இருக்கிறவங்க அப்படி பேசிட்டு இருக்காங்க, என்ன பண்றது? அதனால அவன் வராமல் போய்விட்டான், அல்லது தினமும் வருவதில்லை, எப்போ விட்டு விட்டு வரான், நான் எப்படி அவனை பார்க்காம இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஊரை குறை சொல்வதை போல தலைவனை நீ விரைவில் மனம் முறிந்து கொள் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதான் இந்த பாட்டு. சரி, பாட்டை மட்டும் ஒரே இதுல பார்த்துடலாம். முழங்கு திரை கொழிய மூரி எக்கர் தடம் தாழை முள்ளுடை நெடுந்தோட்டு அகமடல் பொதுளிய முகை முதிர் வான்பூம் கோடு வார்ந்தன்ன வெண்பூந்தாழை எரித்திரை உதைத்தலின் பொங்கி தாது சேர்வு சிறுகுடி பாக்கத்து மருகு புலா மறுக்கும் மணம் கமழ் காணல் ஏய்ந்தனம் கேண்மை ஒரு நாள் பிரியினும் உய்வு அரிது என்னாது கதழ்பரி நெடுந்தேர் வரவு ஆண்டு அழுங்க செய்த தன் தப்பல் அன்றியும் உயவு புணர்ந்தன்று இவ்வழுங்கல் ஊரே. சரி, இந்த பாட்டோட இருக்கட்டும். 204 நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். பாய்.